என் பேர் டாக்டர் ஸ்ருதி பிரியதர்ஷினி. நான் அம்பத்தூரில் மருத்துவராக இருக்கேன். என்னுடைய மாமனார் திரு கே பி கந்தன் அவர்கள், அவர் ஏடிஎம்கேயோட Ex எம்.எல்.ஏ. இப்போது ஏடிஎம்கே மாவட்ட செயலாளராக இருக்கார். சென்னை புறநகர் மாவட்ட செயலாளராக இருக்கார். அவருடைய மகன் திரு கேபிகே சதீஷ்குமார், அவர் வார்டு ஒன் எயிட்டி டூ கவுன்சிலராக இருக்கார். சென்னை முனிசிபாலிட்டி அதில் வந்துட்டு எதிர்ப்ப எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார். மாநகராட்சி எதிர்க்கட்சி தலைவராகவும் இருக்கார். எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஃபெப்ரவரியில் நிச்சயதார்த்தம் பண்ணாங்க. ஐடிசி கிராண்ட் சோழன் தான் பண்ணாங்க. அதில் முழு செலவும் எங்கள் அப்பா தான் பண்ணார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரலில் க திருமணம் நடந்துச்சு. அடையார் ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூலையில் பெண் குழந்தை பிறந்தா பிறந்தா எனக்கு ஸ்டார்டிங்லேயே அவர் வந்துட்டு நகை வந்துட்டு ஆயிரம் சவரன் கேட்டிருந்தாங்க. எங்களால் அவ்வளோ கொடுக்க முடியாது. நாங்கள் அறுநூறு சவரன் நகை தான் கொடுத்துருந்தோம். அறுநூறு சவரன் நகை, இருபது கிலோ வெள்ளி, ரெண்டு லக்ஸுரி கார்ஸ், ஒரு Audi Q seven, B M W five thirty D, ரெண்டோட வேல்யூ சேர்த்து ஒன்றே முக்கால் கோடி கிட்ட வரும். அவருக்கு ஒரு ரேடோ வாட்சு, ஒரு வைர பிரேஸ்லெட், தங்க செயின், அப்புறம் டைமண்ட் சாலிட்டர் மோதிரங்கள், எல்லாமே சாலிட்டர் மோதிரம். அது ஒரு ஒரு அக்கேஷன்ஸ்க்கும் டோட்டலாக சேர்த்து ஏழு கிட்ட கொடுத்துருக்கோம், ஆறு ஏழு கிட்ட கொடுத்துருக்கோம். இதெல்லாமே கொடுத்துமே அவங்க இன்னுமே வேணும் வேணும்னு டிமாண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ரொம்ப வார்த்தைகள் துன்புறுத்த ஆரம்பித்தாங்க. வீட்டில் வந்துட்டு எங்கள் மாமியார், மாமனார், அவரோட அக்கா திருமதி கேபிகே இந்துமதி இருக்காங்க, அவங்க ஃபேமிலியோடு இருக்காங்க. அப்புறம் நானும் என் கணவர் இருக்கோம். அவங்க அக்கா அம்மா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் லைட்டாக லைட்டாக சொல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப அது வார்த்தையில் ரொம்ப துன்புறுத்த ஆரம்பித்தாங்க. அவருமே அதிகமாக துன்புறுத்த ஆரம்பித்தார். அப்புறம் எங்கள் ஃபஸ்ட் இயர் வெட்டிங் ஆனிவர்சரி அப்போது எங்கள் அப்பா ஒரு பெல்ட் கிஃப்ட் கொடுத்தாரு. ஆனால் அவர் தங்க நகையாக கொடுக்கல, காஸ்ட்லியான தங்க நகை கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஹோட்டலே வச்சு நான் இப்போ அஞ்சு மாத கர்ப்பிணியாக இருந்தேன். அப்போவே வந்துட்டு என்னை தங்க நகை கொடுக்கலன்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் அடித்தார். எங்கள் அப்பா தகாத வார்த்தைகளை திட்டி நான் அஞ்சு மாதம் கர்ப்பிணியாக இருக்கும்போது அடித்து என்னை வீட்டு விட்டு அனுப்பிட்டார். அதுக்கப்புறம் நான் டெலிவரி முடிஞ்சு April two thousand eighteen April two thousand nineteen ஏப்ரலில் நான் அனுப்பிட்டார். அப்புறம் டெலிவரி முடிஞ்சு குழந்தைய தூக்கிட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஜானில் தான் திரும்பி அங்கே நான் போனேன். அதுக்கப்புறமே ரொம்ப அதிகமாக திட்டுறது, அடிக்கிறது எல்லாமே அதிகமாகிடுச்சு. ரொம்ப அடி அடிக்கடி அடிக்க ஆரம்பித்தார். உங்கள் அப்பா எதுவுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை இல்லை, உங்கள் நீங்கள் மாப்பிள்ளையாக மதிச்சிருந்தீங்கன்னா இவ்வளோ நகை போட்டிருப்பீங்க, இன்னும் போடணும் இன்னும் போடணும் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடிக்க ஆரம்பித்தார். ஒரு ஒரு தடவை அடித்து அது காயம் அதிகமானதுக்கப்புறமா அவரே வீடியோ எடுப்பார். இது நீ வலிக்கு விழுந்துட்டேன்னு இந்த வீடியோவில் சொல்லு, கீழே இடிச்சுக்கிட்ட வலிக்கு விழுந்துட்டேன்னு வீடியோவில் சொல்லு, இது வந்துட்டு நான் அடித்தேன்னு நீ வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காயம் ஆறுற வரைக்கும் என்னை வெளியில் எங்கேயுமே அனுப்ப மாட்டாங்க. ரூமில் அடைச்சி வச்சு தான் வச்சுருந்தாங்க. எங்கள் அப்பா அம்மாவை கூட பார்க்க அனுமதிக்கல, அந்த மாதிரி தான் அடைச்சி வச்சுருந்தாங்க. அங்கே வந்துட்டு நான் இருக்கும் போது எலெக்ஷன்ஸ் மூணு எலெக்ஷன் நடந்துச்சு. ஒரு M P election, M L A election and councillor election நடந்துச்சு. மூணு எலெக்ஷனுக்குமே என்னை ஓட்டு போட வரல. உன்னால் இவ்வளோ நகை கூட கொடுக்க முடியல, உனக்கு ஓட்டு உரிமை கூட கிடையாது, நீ அடிமையாக தான் இந்த வீட்டில் இருக்கணும், உன்னை வெளியில் அனுப்ப முடியாது, ஓட்டு போட உன்னை அனுப்ப முடியாதுன்னு மூணு எலெக்ஷனுக்குமே என்னை ஓட்டு போட விடாமல் தான் வச்சுருந்தாங்க. அதுலேயும் எம்எல்ஏ எலெக்ஷனில் எங்கள் மாமனார் அதே தொகுதியில் கண்டெஸ்ட் பண்ணார். அதுலேயுமே நான் எலெக்ஷனில் ஓட்டு போட விடலை. என் கணவர் வந்துட்டு எம்சி எலெக்ஷன் நின்னார், அதுலேயுமே என்னை ஓட்டு போடல. மூணு எலெக்ஷனுமே என்னை ஓட்டு போட விடாமல் தான் வச்சுருந்தாங்க. ரொம்ப அதிகமாக கொடுமை அதிகமாக என்னால் தாங்க முடியாமல் நான் தற்கொலை முயற்சி பண்ணேன். கையை கட் பண்ணிக்கிட்டேன். அப்போ கூட வந்துட்டு அவங்க என்னை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகல. அது ரொம்ப டீப் கட்டாக இருந்துச்சு, ரொம்ப பிளட் லாஸ் இருந்துச்சு. அவங்க டாக்டர்கிட்ட எங்கேயுமே என்னை கூட்டிகிட்டு போகல. ஏன்னா வெளியில் கூட்டிகிட்டு போய் டாக்டர்கிட்ட காட்டிட்டு அது எம்எல்சி கேஸ் ஆயிரும், ஏஆர் என்ட்ரி ஆயிரும், அவங்களுக்கு ப்ராப்ளம் ஆயிரும், அவங்க கூட்டிகிட்டு போகல. அவங்க அக்கா வந்துட்டு டாக்டர்னால அவங்க வீட்டிலே எனக்கு ட்ரெஸ்ஸிங் மட்டும் பண்ணாங்க. அந்த பிளட் லாஸ்க்கோ இல்லை சூச்சர் போடலை, பிளட் லாஸ்க்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணலை, ஆன்டிபயோட்டிக் எதுவுமே ஸ்டார்ட் பண்ணல. நான் ரொம்ப அந்த டைமில் வீக்காக இருந்தேன். என் உடம்பு மொத்தம் தேத்திட்டு அந்த கொஞ்சம் நான் ஸ்டேபிள் ஆனதுக்கப்புறம் என்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க. மே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று என்னை வீட்டை விட்டு இனிமேல் நகை இல்லாமல் இந்த வீட்டுக்கெல்லாம் வராதுன்னு சொல்லி என்னையும் என் பிள்ளையும் வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க. செருப்பு கூட போடாமல் என்னை ரோட்டில் அப்படியே தள்ளிட்டாங்க, அடித்து அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே எங்கள் அப்பா வீட்டுக்கு வந்துட்டு இவ்வளோ நாள் வந்துட்டு எங்கள் அப்பா போய் அவங்கக்கிட்ட பேசி சமாதானம் என்னவோ ட்ரை பண்ணார். ஆனால் அவங்க அதுக்கான ப்ராப்பராக எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல. இதுக்கெல்லாம் லாஸ்ட் இயர் வந்து டிவோர்ஸ் கேஸும் ஃபைல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் கவுன்சிலிங் எல்லாத்துலேயுமே அவர்கிட்ட பேசினேன். சரி இன்னும் எக்ஸ்ட்ரா நகை கூட நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க இன்னும் இன்னும் டிமாண்ட் பண்ணுறாங்களே தவிர இவ்வளோ கொடுத்தா நல்லா வாழ வைக்கிறோம் பார்த்துக்குறோன்ற உத்தரவாதம் எங்களுக்கு அவங்ககிட்ட இருந்து கிடைக்கல. அந்த பயம்தான் இருந்துச்சு. அதனால தான் நீதி கேட்டு ஆவடி கமிஷனர் ஆஃபீஸில் கேஸ் கொடுத்துருக்கேன். Domestic violence and dowry case கொடுத்துருக்கேன்.
என்ன சொல்லியிருக்காங்க கமிஷனர்ட்ட?
கமிஷனர் வந்துட்டு இதுக்கான ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அம்பத்தூர் ஏசி கிட்ட ஃபோ கேஸ் ஃபார்வர்ட் பண்ணியிருக்காரு.
இப்போது அவங்க உங்களை அடிச்சிருக்காங்க அப்படின்றதுக்கான ஆதாரம் எதாவது இருக்கா?
இருக்குது சார். அவர் அடித்ததோட ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாமே இருக்குது. அவர் என்னை அடித்ததுக்கான ஃபோட்டோகிராஃப்ஸ், அப்புறம் நான் கையை கட் பண்ண ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாமே இருக்குது.
இப்போ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? அவர் திரும்ப அவர் கூட வாழணுமா, இல்லை அவர் கூட
இல்லை சார், எனக்கு அவர் கூட வாழ இஷ்டம் இல்லை சார்.
அவர் மேலே இப்போ வந்து ஆக்ஷன் எடுக்கணும்னு கேட்குறீங்க?
ஆமாம், எனக்கு நடந்த பிரச்சனை, எனக்கு நடந்த அநீதிக்கு எல்லாமே நீதி கிடைக்கணும் சார். இன்னொரு இன்னொரு கல்யாணம் அவர் பண்ணிக்கிட்டு என்னமோ இருக்கட்டும், பட் இன்னொரு பொண்ணு போய் அந்த வீட்டில் கஷ்டப்படுறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வீட்டுக்கு போகணும் சார். இன்னொரு கல்யாணம் அவர் பண்ணிக்க எல்லாமே ரெடி ஆகிட்டார். இதுக்கப்புறம் எனக்கு அவர் கூட வாழ இஷ்டம் இல்லை. என்னோட பொருள் எல்லாமே இன்னும் அங்கே தான் இருக்குது. என்னை வீட்டை விட்டு மூணு வருஷம் ஆகுது என்னை வீட்டை விட்டு அனுப்பி. இன்னமும் நான் கொடுத்த காரை அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவும் அவங்க அக்காவும் நான் கொடுத்த நகைகளை அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பா எனக்கு போட்ட அறுநூறு சவரன் நகையும் வெள்ளி பொருட்கள் எல்லாத்தையும் அவங்க அம்மா அவங்க அக்கா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என் காரை அவர் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. என்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க, என் மேலே டைவோர்ஸ் கேஸ் போட்டுட்டாங்க, எல்லாமே பண்ணி இன்னமும் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் என்கிட்ட டிமாண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க, இன்னும் வேணும் வேணும்னு கேட்குறாங்க. ஸோ எனக்கு இதுக்கு மேலே அவர் கூட வாழ இஷ்டம் இல்லை. என் பொருள் எல்லாமே எனக்கு ரிட்டர்ன் திரும்பி வேணும். அவர் எனக்கு பண்ண அநியாயத்துக்கெல்லாம் நியாயம் வேணும் சார்.